அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், நம்மளுடைய ஒவ்வொருத்தரோட வீட்லையும் திருமணம் என்றது நடந்திருக்கும். ஆனா உங்கள் வீட்டில் திருமணம் நடக்கிறது என்றால் சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்ன விஷயங்கள் என்று நம்ம இந்த தகவல்ல பார்க்கலாம் வாங்க. வைகாசி மாதம் தொடங்கி தொடர்ந்து வரும் பல மாதங்கள் திருமணம் செய்ய உகந்த மாதங்கள் தான். திருமண வேலைகளை தொடங்குவதற்கு முன்பு கவனத்தில் கொள்ள வேண்டிய சில ஆன்மீக விஷயங்களை நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். இப்போது நாம் அதை பார்க்கலாம் வாங்க. திருமாங்கல்யம் செய்ய நகையை உருக்கவோ திருமாங்கல்யம் செய்யவோ நல்ல நேரம் பார்த்து கொள்வது நல்லது. ஆனால் அந்த நல்ல தினம் திங்கள், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளாக இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். அது மிகவும் சிறப்பை தரும். திருமண தாலி செய்ய அல்லது வாங்க அஸ்வினி, ரோஷினி, மிருக சீரிஷம், புனபூஷணம், பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், உத்திராடம், ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் செய்தால் மாங்கல்ய பாக்கியம் சிறக்கும். திருமணம் முடிந்து புகுந்த வீட்டிற்கு வரும் மணமகளை வலது காலை எடுத்து வைத்து வா என்று பெரியவர்கள் கூறுவார்கள். இதற்கு விஞ்ஞான ரீதியாகவும் ஒரு விளக்கம் உள்ளது. அதாவது பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு இடமிருந்து வலமாக சூரியனையும் சுற்றுகிறது. திருமணம் செய்து கொண்ட பெண்ணும் பூமியாக நில மகளை போல் எல்லோரையும் அனுசரித்து தனது வாழ்க்கையை சுற்றி வர வேண்டும் என்பதற்காகத்தான் வலது காலை எடுத்து வைத்து வர சொல்கிறார்கள். திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரே காலில் 2-3 விரல்களில் மெட்டி அணியக்கூடாது. இப்படி அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி பாதிப்படையும். மஞ்சள் நூல் கயிற்றில் மட்டுமே திருமாங்கல்யத்தை கோர்த்து அணிந்து கொள்ள வேண்டும். தலை குளிக்கும் பொழுது சுமங்கலி பெண்கள் சிறிது மஞ்சளை உரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு பிறகு குளிக்க வேண்டும். பெண்கள் எப்போதும் முந்தானையை தொங்க விட்டு நடக்கக்கூடாது. திருமணமான பெண்கள் கண்டிப்பாக மூக்குத்தி அணிய வேண்டும் என்பது ஐதீகம். அவள் விடும் மூச்சு காற்று மூக்குத்தி தங்கத்தின் மீது பட்டு கணவர் மீது படும்போது கணவரின் ஆயுள் கூடும் என்பதும் ஐதீகம்.